வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவரத்தினங்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருங்காலி மாலை, மேலும் ராசிக்குரிய எந்திரங்கள் போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு தருவிக்கப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ ஜோதிட பலன் கேட்க விரும்புகின்றவர்கள் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம். குரு பெயர்ச்சி நவக்கோள்களிலே முழு சுபர் குரு பகவான் மட்டுமே. அதற்கு அடுத்ததாகத்தான் சுக்கிரன் முக்கால் சுபர். குருவோ தேவகுரு, சுக்கிரனோ அசுரகுரு. குரு அணியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சூரியன், செவ்வாய் போன்ற ராஜகிரகங்கள் ஒரு அணியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் வளர்பிறையில் குரு அணியை சேர்ந்தவராக இருப்பார். இருப்பினும் சந்திரன் குருவுக்கு நட்பு பாராட்டக்கூடியவர். குரு சந்திரன் சேர்க்கை என்பதே குரு சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்க்கை என்பதே குரு மங்கள யோகம். குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ யோகம் என்று குருவுடைய தொடர்பை பெறுகின்றவர்கள் மிக பலம் பெறக்கூடியவராக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு பார்வை கோடி நன்மை என்பதையும் நாம் அறிந்ததே.
குரு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது, ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உள்ளது. ஆனால் குரு விசேஷ பார்வை ஐந்து ஒன்பது, சனி செவ்வாய் போன்றவர்களுக்கு விசேஷ பார்வை இருக்கிறது. இவற்றிலே குருவுடைய பார்வை விசேஷ பார்வை ஐந்து ஒன்பது என்கின்ற கோண பார்வை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் குரு பார்வை மிக சிறப்பானது. காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் வீடாகப்பட்ட தனுசையும் பனிரெண்டாம் வீடாகப்பட்ட மீனத்திற்கும் அதிபதி குரு பகவான். அவ்வாறு பார்க்கின்ற குரு பகவான் பொன்னவன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்றவர். மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மேஷ ராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலே முன்னூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இவற்றிலே வக்ரமும் அடைவார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ரிஷபராசியில் வக்ரம் அடைகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வார். அவ்வாறு பின்னோக்கி செல்கின்றவர் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ரிஷபராசியிலே வக்ர நிவர்த்தி அடைவார். அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார் ரிஷபராசியிலே. அவ்வாறு ரிஷபராசியிலே அவர் மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சஞ்சாரம் செய்கிறார். ஆகையால் குரு ரிஷபராசியிலே முன்னூற்றி இருபத்தி எட்டு நாட்கள் முன்னூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் இவற்றிலே நூற்றி பதினைந்து நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இங்கு குரு பார்வை எந்தெந்த ராசிக்கு அமைகின்றது? குருவுடைய ஐந்தாம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகின்றது. குருவுடைய ஏழாம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும் ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மீதும் இருக்கின்றது. இந்த ராசிகள் பலம் பெறுகின்றது, சுப பார்வையை அடைகின்றது. அவை சிறப்பானது. எனவே இந்த மூன்று ராசிகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இந்த முன்னூற்றி எழுபத்தி நாட்களிலே நன்மைகளும் யோகங்களையும் அடையக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் ஒருவருடைய ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த ஐந்து இடங்களில் அமர்கின்ற பொழுது பலம் வாங்கிறது. அதுவே குரு பலம். ஆகையால் இந்த பயிற்சியிலே பலம் பெறுகின்ற ராசிகள் எவை என்பதையும் மற்ற ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகம் செய்யலாம் அல்லது அவயோகம் செய்யலாம். இரண்டும் இருக்கின்றது, நல்லவையும் இருக்கின்றது, கெட்டவையும் இருக்கின்றது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது கெட்டது செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு வேதைஸ்தானம் இருக்கும். அந்த இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் கெடுதலை செய்யாது. வேதைக்குரிய அந்த கிரகம் வேத வேதகனாக செயல்பட்டு தடுப்பான்.
உதாரணமாக சனி எட்டில் இருந்தால் அஷ்டம சனி. ஆனால் சனி எட்டில் இருக்கின்ற பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பில்லை. அதே போலவே குரு பத்தில் இருந்தால் தனநாசம், பொருளாதார ரீதியாக பாதிப்பு போன்றவைகள் இருக்கும். ஆனால் குரு பத்தில் இருக்கின்ற பொழுது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. இதுவே கோச்சார வேதை. நீங்கள் கூகுள் வலைத்தளத்தில் கோச்சார வேதை சார்ட் என்று நீங்கள் சர்ச் செய்தீர்கள் என்றால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அவற்றை பார்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய அந்த வேதை சார்ட்டை பார்ப்பதன் மூலம் எவ்வாறு ஒரு கிரகம் நன்மையும் செய்யும், தீமை செய்கின்ற கிரகங்கள் தடுக்கப்படும் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அவற்றையும் நான் உங்களுக்கு விளக்குவேன். இனி நாம் ரிஷபராசியில் அமர்கின்ற குரு பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்குரிய பலாபலன்கள் வரப்போகிறார் என்பதை காணவிருக்கின்றோம். உங்களோட ராசிக்குரிய பலன்களும் உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் பாருங்கள். நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. தற்பொழுது நாம் கன்னி ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலாபலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள கன்னிராசி அன்பர்களே, ஆலோசனை கூறுவதில் சிறந்தவராகவும் எல்லோரிடமும் நட்பாக பழகக்கூடியவராகவும் மிகப்பெரிய நட்பு வட்டாரம் கொண்டவராகவும் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சாதகமாக அமைந்திருக்கின்றது. எட்டில் அமர்ந்திருந்த குரு பகவான் ஒன்பதற்கு பாக்கியஸ்தானத்துக்கு வருகிறார். ஒன்பதில் குரு இருப்பது மிக சிறப்பானது. ஒன்பதில் குரு யோகம், ஒன்பதில் சனி அவயோகம் என்போம். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடம் என்கின்ற கேந்திரங்களுக்கு அதிபதியான குரு பகவான் கோணத்துக்கு வருவது மிக மிக நன்மைகள் கொடுக்கும். சனி ஆறில் இருப்பதும் மிக பலம். ஏழில் ராகு இருந்தாலும் ஆறில் ஒரு கிரகம் இருந்தால் ராகுவால் பாதிப்பில்லை. ஆறில் சனி இருப்பதனால் ராகுவால் பாதிப்பில்லை. இங்கு ராசியிலே கேது அமர்ந்திருப்பதனால் சில குழப்பங்கள், மன அழுத்தங்கள் கேதுவால் ஏற்படும். ஒரு பட்டற்ற நிலை கேது கொடுத்து கொண்டு வந்த நிலை குரு பார்வையால் மாற்றங்கள் ஏற்படும். ஞானக்காரகன் கேதுவை குரு பார்ப்பதினால் யோகம் முற்றிலும் அதிகரிக்கக்கூடியதாக, தடைகள் இல்லை, மன சஞ்சலங்கள் இல்லை, குழப்பங்கள் இல்லை, தடுமாற்றங்கள் இல்லை, ஒரு விதமான மனபேதனங்கள் இல்லை என்பதில் உங்களுக்கு உறுதியாக நன்மைகள் கொடுக்கக்கூடியவராக குரு ஒன்பதுக்கு வருகிறார். அதே சமயத்தில் வக்ரகாலிகளை கொஞ்சம் பொறுமை காட்ட வேண்டும். அக்டோபர் மாதம் ஒன்பது முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரை இருந்தாலும் அதுவும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. எனவே இந்த குரு ஒன்பதில் அமர்கின்ற பொழுது உங்கள் ராசியாக பார்ப்பார். ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார். அந்த இடங்களெல்லாம் பலப்பெறுகிறது. ராசியை குரு பார்ப்பது மனதிலே தெளிவு, சிந்தனைகளிலே புத்துணர்ச்சி, செயல்களிலே வேகம், விவேகம், உங்கள் எண்ண தடுமாற்றங்கள் இல்லாமல் திட்டமிட்டு செய்யக்கூடிய மன ரீதியான முன்னேற்றமான உற்சாகமான அழுத்தமில்லாத சூழ்நிலைகள் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். முயற்சியிலே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற உத்வேகம் இருக்கும். புதிய தொழில், புதிய வியாபாரம் ஈடுபட வேண்டும் என்கின்ற ஆர்வமும் ஆற்றலும் அதிகரிக்கும். இவையெல்லாம் சாதகமான ஒரு சூழ்நிலை. ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதனால் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகள் இருக்கின்றது. புதிய சொத்துகள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். அதிர்ஷ்டலட்சுமி உங்களுக்கு அரவணைப்பால். ஆகையால் இந்த காலகட்டங்களிலே நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் கன்னி ராசிக்கு கண்ணியமான மேன்மையான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கின்றது. ஆகையால் துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது முதலில் தொழில் வியாபாரி என்பவர்களுக்கு ராசியையும் மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கிற பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து அதுவே ஒரு அற்புதமான அமைப்பு. எனவே புதிய தொழில் துவங்கலாம், புதிய வியாபார அபிவிருத்தி செய்யலாம், புதிய கிளைகள் துவங்கலாம். அதற்குரிய யோகங்கள் வரும். செயல்கள் சுறுசுறுப்பாக இருக்கும். பெரியவர்களுடைய ஆசைகள், குருமார்கள் ஆசைகள் கிடைக்கும். பெரிய பெரிய நல்ல தலைவர்களுடைய நட்புறவு கிடைக்கும். இவையெல்லாம் உங்களுக்கு யோகமாக அமையும். பணப்புழக்கம் மிக சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். செயல்கள் சிறப்பு என்பதனால் உடல்நிலையில் நல்ல பாதிப்பில்லாத உற்சாகமான ஆர்வமான ஆரோக்கியமான நுழைகள் இருப்பதனால் தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய செயல்கள் மிக மிக சிறப்பாக வேகமாக இருக்கும். பொருளாதார ரீதியான பெரிய முன்னேற்றம் இருக்கின்றது. அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது உற்சாகம், சுறுசுறுப்பு, எந்த ஒரு விஷயத்திலும் தைரியம், உயரதிகாரிகள், பேர் பொறுப்பில் இருக்கின்றவருடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய நட்பு இவையெல்லாம் மிக சிறப்பாக இருக்கின்றது. உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எதிர்பார்க்கலாம். புதிய வேலை எதிர்பார்த்து கொண்டவர்களுக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கும். அயல்நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்களுக்கு அதற்குரிய முயற்சியிலே தடைகள் இருக்காது. புதிதாக திடீரென்றே அதற்குரிய வாய்ப்புகள் தட்டி வரும். ஆகையால் உங்களை தேடி எல்லாம் நன்மையாக அமையக்கூடிய நிலை இருக்கின்றது. உற்சாகமாக செயல்படுங்கள். ஆறில் சனி இருப்பதும் யோகத்தை அதிகரிக்கின்றது. அடுத்ததாக பார்க்கின்றவர் பெண்களுக்கான பலன். முதலில் திருமணமான பெண்களுக்கு ராகுவால் பாதிப்பில்லை. ஏனென்றால் ஆறில் கிரகம் இருப்பதனால், குரு உங்களுக்கு ஒன்பதில் இருப்பதனால் கணவன் மனைவி உறவிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தில் நல்ல ஒரு புதிய ஆர்வமான ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்குரிய ஒரு சூழ்நிலைகள், குழந்தைகளால் மகிழ்ச்சி. ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதினால் அவர்களுடைய கல்வியிலே முன்னேற்றம் இருப்பார். உங்கள் மன மகிழ்ச்சி அடையும். நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலைகள் குடும்பத்திலும் இருக்கும், உங்கள் மனதிலும் இருக்கும். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது திருமணமாகாத பெண்களுக்கு ராகுவால் பாதிப்பில்லை, குரு பலம் வந்துவிட்டது. இதுவரை குரு எட்டில் இருந்ததும் ராகு ஏழில் இருந்தால் திருமண முயற்சியில் தடைகள் இருந்திருக்கும். இனி திருமணத்தில் நல்ல வரன்கள் அமையும். உங்கள் ஜாதகம் மணமகன் ஜாதகம் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்கள். நட்சத்திர பொருத்தம் மட்டும் வேண்டாம். பத்து பொருத்தம் என்பதெல்லாம் பொருந்தாத விஷயமாக இந்த காலத்தில் அமைந்திருக்கின்றது. உங்கள் ஜாதகம் மணமகன் ஜாதகம் முக்கியமானது. அதாவது கலைத்துறை புதிய முயற்சிகள், புதிய வாய்ப்புகள், வெளியின்ற படைப்பில் தடைகள் இல்லாத சூழ்நிலைகள். இதுவரை படைப்புகள் வெளியுள்ள பல்வேறு முட்டுக்கட்டைகள் இருந்து வந்த நிலை மாற்றம் ஏற்பட்டு மிக விரைவாக படைப்புகள் வெளியிடக்கூடிய சூழ்நிலைகளும் அதிலேயும் வெற்றி அடைந்து பெரிய புகழ் கிடைக்கக்கூடிய பணம், புகழ், பெரும் பெரும் வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. கலைத்துறை களைகட்டும்.
அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது அரசியல், ஆறில் சனி மற்றும் ஒன்பதில் குரு, புதிய பதவிகள். அந்த பதவி வெற்றி நல்ல விதமான பதவியாக இருக்கும். தேர்தல் போட்டி என்றால் வெற்றி இருக்கின்றது. ஆறில் சனியும் ஒன்பதில் குரு இருப்பதனால் கன்னி ராசிக்கு கண்ணியமான ஒரு மேன்மையான ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய, மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த குரு பெயர்ச்சி. அடுத்ததாக மாணவ கண்மணிகள், இதுவரை குரு கல்வியிலே இந்த ஏழில் ராகு கூடா நட்பு, அவற்றினால் கல்வியிலே தடைகள் பல சஞ்சலங்கள் இருந்து வந்த நிலை மாறி இப்பொழுது குரு ஒன்பதுக்கு வந்து ராசியை பார்ப்பதனால் கல்வியில் ஆர்வமும் சுறுசுறுப்பும் இருக்கும். உங்கள் முயற்சிக்கு தடைகள் இருக்காது. ஆசிரியர் வழிகாட்டுதல் மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் மிக முக்கியம். பேராசிரியர்கள் ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். எனவே கல்வி உங்களுக்கு கண்ணியமான மண் மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழ்நிலை அமைவதனால் பெற்றோர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். இதுவே கன்னிராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலாபலங்கள் சிறப்பானதாக இருக்கின்றது. குரு பெயர்ச்சி சனியும் சாதகமாக இருக்கின்றார். கேதுவால் பாதிப்பில்லை, ராகுவாலும் பாதிப்பில்லை என்பதனால் இந்த முன்னூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு நன்மையான நாட்களாக குரு பெயர்ச்சியில் அமைந்திருக்கின்றது. உங்கள் ஜனன ஜாதகமும் பார்த்து கொள்ளுங்கள். உத்திரம் மற்றும் அஸ்தம், சித்திரை போன்ற நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தசாபுத்தியில் எப்படி இருக்கின்றது, ராகு தசை குரு தசை போன்றவைகளே வாலிப பருவத்தில் உங்களுக்கு நடைபெறும். அதுக்கு அடுத்ததாக பார்க்கும் சனி தசை மிக முக்கியமாக இருக்கும். எனவே சித்திரையில் பிறந்தால் சனி தசை வயதில் வரும், கரெக்டான வயதில், சரியான வயதில். எனவே உங்கள் தசையிலே உங்களுக்கு ராகு குரு சனி மிக முக்கியமானவர்கள். ஜாதக லக்னத்தின் ரீதியாக பா நல்ல நிலையில் இருந்தால் மிகப்பெரிய யோகங்களை இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் பார்த்தது மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு மே ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே செல்கின்ற குரு பகவானுக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டும். இது ஒரு பொது பலன். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் தெரிய வரும். எது பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையிலே தெரிய வரும். பெயர் ஜோதிடம் எல்லாம் இதுக்கு பொருந்தாது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம்.